180 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சமபக்க முக்கோணத்துடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா தெரியணும். முதல்ல சமபக்க முக்கோணம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்கிறதா என்னது சமபக்க முக்கோணம். அப்போ சுற்றளவுனா என்ன இருக்குங்க? சுற்றி இருக்கிற அளவை கூட்டிக்கணும். அப்போ அப்படின்னா சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு அப்படின்னா 3a. அப்போ அதுக்கு ஈக்குவலாக இருக்கு அப்படின்னா 180. அப்போ 3a. So இப்போ அடிச்சுக்கலாம். அடிச்சு அப்படின்னா 60. ஸோ இது என்னது? அப்போ ஒரு சைடு வந்து என்னது 60 அப்படின்னு கிடைச்சிச்சு. ஆனால் கொஸ்டின் அவங்க அது கேட்குறாங்களா அப்படின்னா கிடையாது. என்ன வேணுமா? அதோட பரப்பு வேணுமா? அப்போ சமபக்க முக்கோணத்தோடைய பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா உங்களுக்கு தெரியணும். அது என்ன அப்படின்னா, ஸோ பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா அப்படின்னா √3/4 a square. இதாங்க சமபக்க முக்கோணத்தோடைய பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ அதை நீங்கள் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ √3 டிவைடட் பை 4 இது அப்படின்னாக்கல 60 60 ஸ்கொயர். சரிங்களா? அப்படின்னா √3/4 இதை அடிச்சோம் அப்படின்னாக்கல 3600 கிடைக்கும். இதை அடிச்சோம் அப்படின்னா 9 அப்படின்னு கிடைக்கும். 900 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்படின்னா 900 √3 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஒருவேளை √3க்கு வேல்யூ கொடுத்துருந்தா அப்ளை பண்ணி ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அதனுடைய பரப்பு.